அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer Ramesh, பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து ஒரு கொஞ்சம் முக்கியமான பதிவுன்னு எடுத்துக்கோங்களேன். ஒரு அலர்ட் மாதிரியான வீடியோ. பொதுவாக அட்சய லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் புதன் போகும்போது, ஏஎல்பிக்கு 8ஆம் வீட்டில் புதன் இருக்கும்போது, இந்த ஆன்லைன் விஷயத்தில், இந்த ஆன்லைன் டிரான்ஸ்ஃபரு, இந்த ஆன்லைனில் வந்து பேங்கிங்கில் வந்து net banking பண்ணுறது, இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப தீராத பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும். அதுக்கு உதாரணமாக இந்த ஜாதகத்தை பார்ப்போம். இது வந்து ஒரு நண்பரோட ஜாதகம். இவர் வந்து கடந்த 9ஆம் தேதி வந்து ஒரு குறிப்பிட்ட சில லட்சங்கள், ஒரு 4.5 லட்ச ரூபா இவர் யாருக்கிட்டே வாங்கியிருந்திருக்காரு. அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்காக அவருக்கு வந்து ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அந்த அமௌண்ட் வந்து இவரோட அக்கௌண்ட்டில் டெபிட் ஆயிடுச்சு. ஆனால் யாருக்கு பணம் போகணுமோ அவருக்கு வந்து பணம் போய் சேரல. அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போகல, வேற அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சு. இது என்ன எப்படின்னு பார்ப்போம். இப்போ இவருக்கு வந்து வயசு வந்து 52 வயசு முடிஞ்சு 8 மாதம் 29 நாள் ஆகுது. பிறப்பு லக்னம்ன்றது மீனம். தற்போதைய அட்சய லக்னமா சிம்மம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி சூரியன் எங்க இருக்காருன்னா 9ஆம் வீட்டில் இருக்காரு. எங்க? மேஷத்துல. இவர் கடந்த 9ஆம் தேதி பணம் வந்து ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. ஆனால் பணம் போய் சேரல அப்படின்னு நம்மகிட்ட சொல்லிட்டு இருந்தார். சார், எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு, நான் 4.5 லட்ச ரூபா. ஏன்னா நான் வந்து பொதுவாக வந்து இந்த ஆன்லைன் பேங்கிங் வந்து இந்த பெனிஃபிஷரின்னு சொல்லுவோம், யாருக்கு பணம் போகணுமோ அந்த டீட்டெயில் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஆட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஆட் பண்ணுறது வந்து நான் வேற மூணாவது மனுஷனுக்கு வந்து யாரையுமே வந்து நான் பெனிஃபிஷரியை ஆட் பண்ண மாட்டேன். தெரிஞ்சவங்க அப்படி தான் ஆட் பண்ணுவேன். ஆனால் இந்த அமௌண்ட்டு வந்து வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சு. அந்த அக்கௌண்ட் நம்பர் யாருது என்னன்னு தெரியல, எப்படி நான் ஆட் பண்ணேன்னு எனக்கு மறந்து போச்சு சார். நான் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஆட் பண்ணியிருந்தேன் அப்படின்னாரு. சரி, இவர் இந்த 9ஆம் தேதி பணம் ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஆன்லைன் சொல்கிற 3ஆம் பாவம் தொடர்புடைய அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்காருன்னா 10ஆம் வீடான ரிஷபத்தில் இருக்காரு. இது வந்து இந்த 3க்கு வந்து 8ஆம் வீடாக வருது. பொதுவாக குருனா வந்து பெரும்பணம் கோடிக்கணக்கில், சுக்கிரன்னா வந்து லிக்விட் கேஷ், சில லட்சங்கள் அந்த மாதிரி வந்து சுக்கிரன். சுக்கிரன் நின்ற நட்சத்திர சாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 1ஆம் பாதம். செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தா ஏஎல்பிக்கு 10ல் இருக்காரு. அதுவே வந்து 3க்கு 8ஆம் வீடா வருது. அப்போ என்ன இருக்குன்னா ஜாதகர் வந்து ஏதோ ஒரு பதட்டத்திலேயோ டென்ஷன்ல இருந்திருக்காரு அன்னைக்கு காலையில. அதே பதட்டம் டென்ஷனோட அன்னைக்கு நைட்டு 9ஆம் தேதி நைட் வந்து ஆன்லைன்ல வந்து இவர் வந்து பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது சரியாக கவனிக்காம அக்கௌண்ட் நம்பர் செக் பண்ணாமல் வேற யாரோட அக்கௌண்ட்டுக்கும் வந்து இந்த பணத்தை வந்து அனுப்பிட்டார். அதாவது எப்படின்னாக்கா இவர் வந்து ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். ஏன்னா பெனிஃபிஷரி வந்து முன்னாடி ஆட் பண்ணி வச்சிருக்காரு. பணத்தை அனுப்பிட்டாரு. அனுப்பிட்டு செக் பண்ணும்போது தான் தெரியுது எந்த அக்கௌண்ட்டு போகணுமோ அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போகல. ஆனால் இவரோட அந்த மெயின் அக்கௌண்ட்டில் இருந்து 4.5 லட்ச ரூபா டெபிட் ஆயிடுச்சு. இவர் ரொம்ப பயந்துட்டார்.
இவருக்கு பணம் விரயமாக இருக்கு இல்லைங்களா, அதுவும் கூட நம்ம அந்த அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்தில் வந்து அவ்வளோ துல்லியமாக தெரியுங்க. 9/1/2025 அன்னைக்கு பணம்னு சொல்கிற ரெண்டாம் பாவம் தொடர்புடைய சந்திர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 12ஆம் இடம்னா கடகத்தில் இருக்காரு. கோச்சார சந்திரன் எங்கே போயிருக்காருங்க, 10ஆம் இடம்னா ரிஷபத்தில் இருக்காரு. சந்திரன் நின்ற நட்சத்திர சாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம் 3. புதன் எங்கே இருக்கார், 8ஆம் இடம்னா மீனத்தில். அப்போ 12ன்றது விரயம், 10ன்றது டென்ஷன். ஸோ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதனால் பெரிய பணம் விரயமாகி அதனால் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு. ரொம்ப ப்ரெஷர்லாம் ஏறிடுச்சு அவர். இவரும் வந்து இந்த ரெண்டு பேங்க்லேயும் போயிட்டு அலாரம் அலைஞ்சு கேட்டு பார்த்துருக்காரு, ஒன்றும் சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணல. அப்புறம் வந்து இவர் வந்து அந்த பேங்க்கோட மெயில் ஐடிக்கும் இந்த ரெண்டு பேங்க்கோட உயர் அதிகாரிகள் அவங்களோட மெயில் ஐடி எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மெயில் போட்ட உடனே இந்த டீட்டெயிலாம் அட்டாச் பண்ணி மெயில் போட்ட உடனே அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாங்க. என்னன்ட்டு, சார் நாங்கள் வந்து ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்கோம், என்னென்னு உங்களுக்கு பார்த்து சொல்லிடுறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க இவருக்கு. அந்த சமயத்தில் தான் இவர் நம்மகிட்ட வந்தார். சார் எனக்கு வந்து இது வந்து இந்த பணம் வந்து திருப்பி என்னோட அக்கௌண்ட்டுக்கு வருமா என்னன்னு தெரியல, இது வந்து யாரை கொண்டு போச்சுன்னு தெரியல, எனக்கு ஒரே பயமாக இருக்குது சார் அப்படின்னாரு. நம்ம வந்து அவர்கிட்ட என்ன சொன்னோம்னா, சார் இந்த பணம் வந்து நீங்கள் யாரையும் ஏமாற்றாமல் யார் வயிற்றுலையும் அடிக்காமல் நீங்களாக உழைச்சி சம்பாரிச்ச பணமாக இருந்தால் கரெக்டாக 20ஆம் தேதி, அதாவது 20/1/2025 அன்னைக்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்து இந்த பணம் வந்து திரும்ப வந்துடும் அப்படின்னு சொன்னோம். எப்படி? 20/1/2025 அன்னைக்கு இரண்டாம் பாவகம் தொடர்புடைய சந்திர பகவான் எங்கே இருக்கார்? கோச்சாரத்தில் இரண்டாம் இடால கன்னியில் இருப்பார். சந்திரன் நின்ற சாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம் 3 புதன் பகவான். அவர் கோச்சாரத்தில் எங்கே போயிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடால தனுசுல இருப்பார். அப்போ ஜாதகரின் பூர்வ புண்ணியத்தின் பயனாக அந்த பணம் வந்து திரும்ப வந்து இவரோட அக்கௌண்ட்டுக்கே திரும்பி வந்துடும் சொன்னோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, அந்த பணம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க எங்கே போயிருக்குன்னு. இவர் என்ன பண்ணிட்டாரு, யாரோட அக்கௌண்ட் நம்பரை வந்து பெனிஃபிஷரி ஆட் பண்ணுமோ அதை ஆட் பண்ணாமல் இவருக்கு ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு இல்லைங்களா, சம்பளம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த சம்பளம் போடுற அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ணிட்டாரு. கடைசியில் தேடி பிடிச்சி இவங்கெல்லாம் ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது இவர் வந்து தான் வேலை செய்கிற ஆஃபீஸ் அக்கௌண்ட்டுக்கே வந்து பணத்தை அனுப்பிட்டாரு. அவங்களும் எல்லாம் ட்ரேஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக 20ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 4-5 மணிக்கு வந்து டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருந்ததுனால அந்த பணத்தை வந்து திருப்பி இவரோட அக்கௌண்ட்டுக்கே போட்டாங்க. 9ஆம் தேதி ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பணம் 20ஆம் தேதி தான் இவருக்கு திருப்பி வந்து இவர் கை கிடச்சிருக்கு. அப்போ இவருக்கு வந்து ஏஎல்பிக்கு 8ஆம் வீட்டில் புதன் போயிட்டுருக்கு. அப்போ நம்ம சொன்ன மாதிரி ஆன்லைனில் வந்து எவ்வளோ ஒரு கவனமாக இருக்கணுன்றது வந்து எவ்வளோ துல்லியமாக தெரியுது பாருங்க.
ஸோ நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையில் எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட துல்லியமாக கால அளவுகளோட நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்கண பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கி எனதருமை குருநாதர் திரு புதுக்குடி மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறொரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.